என்னை பத்தி பேசுற அறநிலத்துறையிலிருந்து பணத்தை எடுத்து கொடுத்தா எடப்பாடி பழனிசாமி கொதிக்கிறார் அறநிலத்திலிருந்து நீங்க எடுத்து கொடுக்குன்னு வேண்டாம் சொல்ல ஆனா அதனால மாணவர் பாதிக்கப்பட்டுவாங்க மாணவருக்கு தேவையான திட்டத்தை முழுமையான நிதி அறநிலத்துறையிலிருந்து கிடைக்காது ஏன்னா கல்லூரி வளர வளர கட்டணம் தேவை அதுக்கு பல பிரிவுகள் புதுசு புதுசா உருவாக்க வேணும் அரசாங்க கல்லூரியா இருந்தா அனைத்தும் கிடைக்கும் ஆனா அறநிலத்துறையில் இருந்தா நிதிகள் பெறுவது சிரமம் மாணவர்கள் பாதிக்கப்படுவாங்க மாணவர்கள் பாதிக்க கூடாது என்பதற்கு தான் இதை நாங்கள் சுட்டிக்காட்டின ஏன்னா ஏற்கனவே இன்னைக்கு பல்கலைக்கழகத்தில் இருந்த உறுப்பு கல்லூரியில் இருக்கிற மாணவர்கள் பாதிக்கப்பட்டான்னு சொல்லிதான் அரசு கலை கல்லூரி ஆக்கணும் அதே மாதிரி கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் இருக்கிற பால்டெக்னிக் எல்லாம் பாதிக்கப்படான்னு சொல்லிதான் அதை அரசு பால்டெக்னிக் கல்லூரி ஆக்கணும் அப்படிப்பட்ட நிலைமை அறநிலைத்துறையில் துவக்கப்படுகின்ற கல்லூரிக்கு வரக்கூடாது என்ற உன்னத நோக்கத்தோடு உயர்ந்த நோக்கத்தோடு மாணவருடைய எதிர்கால கருதி அரசு கலைக்கல்லூரி துவங்கல் என்று தான் சொன்னனே ஒழிய வேண்டாம் என்று சொல்லவில்லை வேண்டும் என்ற திட்டம் மட்டும் பொய் பிரச்சாரம் செய்கின்ற ஸ்டாலின் அவர்களே ஏன் அரசாங்கத்தில் பணம் இல்லையா திவாலாகி போச்சா அரசாங்கத்திலிருந்து பணம் எடுக்க பணம் இல்லையா ஏன் அப்பாவுக்கு கடல்ல கடல்ல போய் பேராதிக்கிறதுக்கு எண்பத்தி ரெண்டு கோடி இருக்குது மகன் திரு உதயநிதி ஸ்டாலின் தார் பந்து நடத்துகிறதுக்கு நாற்பத்தி ரெண்டு கோடி இருக்குது அரசாங்கத்தை பணத்தில் இருந்து ஊதாளித்தனமாக செலவு பண்றதுக்கு பணம் இருக்குது மாணவர்கள் கல்வி எடுப்பதற்கு அரசின் சார்பா கலைக்கல்லூரி கல்லூரி சொன்னா நீங்க நீங்கள் நினைக்கிறீங்க சொல்லுங்க பாக்கலாம் வேணுமென்ற திட்டமிட்டு தவறான அவதூறுவான செய்தி புறப்பிட்டு இருக்கிறீங்க இது கடும் கண்டனத்துக்குரியது மாணவனுடைய எதிர்காலம் கருதி அவர்கள் மேலும் மேலும் உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும் அந்த அடிப்படையில் தான் அரசு கலைக்கல்லூரி வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை வைத்தோ ஒழிய உங்களை போல ஏமாற்றுகின்ற கட்சி அண்ணா கட்சி கட்சியில் மாணவர்கள் மீது அக்கறை கொண்ட கட்சி அண்ணா திமுக கட்சி